நேற்று பிரதானமான ஊடகங்கள் அனைத்திலும் வலையொலி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருமே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருந்தார்கள். அந்த விமர்சனத்தில் பிரதானமாக அனைவருமே எடுத்து வைத்த கருத்து என்னவென்றால், மக்கள் வளர்ச்சி கூட்டம் என்ற அடிப்படையில் நடத்தப்படுகின்ற ஒரு கூட்டத்தில் தான் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு வைத்தியர் குழப்பங்களை உருவாக்குகிறார் என்பதுதான் பெரும்பாலான ஊடகங்களும் அல்லது வலையொலியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர்களும் வைத்த செய்தியாக இருந்தது. உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் திட்டமிட்டு தன் அங்கு குழப்பங்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாரா? மக்கள் விடயங்களை குறித்து பேசுவதற்காக சென்றிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு அந்த கூட்டத்தை திசை திருப்புவதற்கான முயற்சிகளை எடுத்தாரா? இது ஒரு பிரதான கேள்வியாக மனதிற்குள் எழும்பியிருந்தன. எனவே இந்த கேள்வியை குறித்து நாம் தேடி ஆராய வேண்டிய ஒரு களமும் நமக்கு ஏற்பட்டது. இந்த சூழலில் நமக்கு ஒரு செய்தி, அதாவது ஒரு கருத்தை ஒரு குறிப்பிட்ட ஒருவர் நமக்கு அனுப்பியிருந்தார். அது ஒரு காணொலி. அந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். இந்த காணொலியில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த கூட்டத்தில் என்னென்ன விடயங்களை குறித்து பேசினார், அந்த கூட்டத்தில் நடந்த செயல்பாடுகள் என்ன, அங்கு நடந்த விமர்சனங்கள் என்ன, எதனால் அந்த கூட்டத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டது போன்ற பல விடயங்கள் அந்த காணொலியிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருந்தது. எனவே இன்று அது சார்ந்த ஒரு கருத்தை பதிவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு மனதிற்குள் வந்து அது நிற்பதற்கு காரணமாகவும் இருந்தது. எனவே அது சார்ந்த பல விடயங்களை குறித்து தேட வேண்டும் என்கின்ற பொழுது ஊடகங்களிலும் வலையொலிகளிலும் நாம் பார்க்கின்ற பொழுது இன்று ஒட்டுமொத்தமாக களம் மாறியிருந்தது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களைத்தான் அந்த கூட்டத்தில் பேசினார் என்றும், மக்களை மையப்படுத்திய கருத்துகளுக்கு அவர் முதன்மை கொடுத்து களத்தில் நின்றார் என்கின்ற செய்திகளை இப்பொழுது பலர் உள்வாங்கிக் கொண்டு பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வளர்ச்சி கூட்டம் என்று அரசால் நடத்தப்படுகின்ற அந்த கூட்டத்தில் அவர் பேசிய விடயங்கள் என்ன, திட்டமிட்ட ஏதாவது குழப்பங்கள் உருவாக்க வேண்டும் என்கின்ற திட்டமிடுதல் இருந்ததா போன்ற பல சந்தேகங்கள் மனதிற்குள் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த காணொலியில் நாம் அதை குறித்த ஒரு தேடலோடு பயணிக்கலாம். எனவே எங்களுடைய இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடையும்.
வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்றார். அவர் கலந்து கொள்கின்ற பொழுது அவர் பக்கத்திலே இளங்குமரன் அவர்கள் இருக்கின்றார்கள். இன்னும் ஐயா ஸ்ரீதரன் போன்றவர்களெல்லாம் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்றார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் புள்ளி விவரங்களோடு பல கேள்விகளை கேட்கிறார். நீங்கள் இந்தந்த திட்டத்திற்கு இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவித்திருக்கின்றீர்களே, ஆனால் இந்தந்த திட்டத்திற்கு இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியை நாம் பார்க்கின்ற பொழுது இல்லை. மீதமுள்ள அந்த தமிழ் மக்களுக்காக உதவ வேண்டும் என்று அரசு சார்பில் ஒதுக்கப்பட்ட அந்த நிதிகள் மீண்டும் அரசின் கஜானாவிற்கே திருப்பி அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்க முடிகின்றது. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தம் போன்றவர்கள் அந்த விடயத்தில் மிக தீவிரமாக இருந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தையும் வைத்தியர் அர்ஜுனா பதிவு செய்கின்றார். அல்லது அந்த நேரத்தில் யார் அமைச்சராக இருந்தாலோ அவர்கள் மக்களுக்காக செலவிடுவதற்கு வந்த பணத்தை திருப்பி அனுப்பிவிட்டார்கள் என்கின்ற கருத்தை அவர் பதிவிடுகின்றார். அதுபோல அவர் ஆதாரபூர்வமாக பல விடயங்களை குறித்து எடுத்து வைக்கிறார் வைத்தியர். இந்த ஆதாரபூர்வமாக வைத்தியர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளுக்கு பதில் சொல்ல முடியுமா என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது அந்த அமைச்சர் அவர்களுக்கு அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவதற்கான ஒரு களம் அவருக்கு இல்லை. எனவே எப்பொழுதுமே இயலாமை வருகின்ற பொழுது மனதிற்குள் கோபம் கொப்பளித்துவிடும். அப்படித்தான் அமைச்சர் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக ஒருமையில் சில கருத்துக்களை பதிவிடுகிறார். இது பரபரப்பாக ஒரு களத்தை உருவாக்கி விடுகிறது. ஆனால் இன்றுதான் மக்களுக்கு தெரிய ஆரம்பித்திருக்கின்றது, வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்கள் சார்ந்த விடயத்தை தான் அவர் மையப்படுத்தி பேசியிருக்கிறார். அவருக்கு போதிய ஆதரவு கொடுப்பதற்கு தமிழ் எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு தயாராக இல்லாத காரணத்தினால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய குரல் தனித்த குரலாக ஒலித்திருக்கிறது. அதனால்தான் அமைச்சர் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவை இகழ்ந்து பேசக்கூடிய களத்தை எடுப்பதற்கும் அது களமாக அமைந்திருக்கின்றது. தமிழ் பகுதியில் குறிப்பாக தமிழர்களுக்கான வளர்ச்சி களங்களை மையப்படுத்திய ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தில் கலந்திருக்கக்கூடிய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒற்றுமையாக இருந்து எங்களுக்கு என்னென்ன விடயங்கள் தேவைப்படுகிறது என்பதை எடுத்து வைக்க வேண்டிய களத்தில் நிற்க வேண்டியவர்கள் தங்களுடைய சுய லாபத்தை மையப்படுத்தி அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சனைகளை கிளப்பி விட்டார்கள். அப்படி அவர்கள் பிரச்சனைகளை கிளப்பிவிட்ட காரணத்தினால்தான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்துகளும் திரித்து வெளியே சொல்லப்பட்டன. ஒரு குழப்பத்தை வைத்தியர் அர்ஜுனா கட்டி அமைக்கிறார் என்கின்ற விடயம் அழுத்தமாக பதிவிடப்பட்டது. ஆனால் தற்பொழுது அதற்கான உண்மை நிலைகள் தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. இங்கு ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் மீது கூட விமர்சனங்கள் எழும்பியிருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசு ஊழியர்களுடைய செயல்பாட்டின்மையை குறிப்பிடுகின்ற பொழுது அதற்கு ஆதரவாக நிற்க வேண்டிய ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் அரசு ஊழியர்களுக்கு ஆதரவு நிலை எடுத்து தமிழ் மக்களை புறக்கணித்து விட்டாரா என்கின்ற ஒரு கேள்வியை பலர் எழுப்பியிருக்கிறார்கள். ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் அந்த சூழலில் என்ன முடிவெடுத்தார் என்பது நாம் அறியாத ஒன்று. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அடையாளத்தோடு மக்கள் சார்ந்த விடயங்களை மிக துணிச்சலாக பேசக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா தொடர்ச்சியாக அடையாளப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார். எனவே இதற்கு எதிராக நாம் ஒரு களத்தை உருவாக்க வேண்டும் அல்லது எதிர்வினை செய்ய வேண்டும். அப்படி எதிர்வினை நாம் செய்துவிட்டால், வைத்தியருக்கு எதிராக எதிர்வினை செய்தால் தமிழ் மக்களுக்கு எதிராக ஸ்ரீதரன் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு வந்துவிடும். எனவே அதை எப்படி கையாள்வது என்கின்ற பொழுதுதான் அரசு ஊழியர்களை மையப்படுத்திய செய்திகள் வலுவடைகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த சார்பில் விமர்சனங்களை வைக்கிறார்கள். எனவே இதை காரணமாக வைத்து நாம் இந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்வதும் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுவதும் நான் என்கின்ற ஒரு அடையாளத்தை இது கொண்டு வரக்கூடிய களமாக அமையும் என்று ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் நினைத்திருக்க கூடுமோ என்கின்ற எண்ணங்கள் வருகின்றன. இன்று ஒரு ஆங்கில ஆசிரியர் ஒருவர் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவை அருகிலே வைத்துக்கொண்டு அங்கு நடக்கக்கூடிய குளறுபடிகள், தனக்கு கிடைக்க இருந்த, அதாவது ஊழியத்தில் அந்த வேலை செய்ததின் சார்பாக தனக்கு கிடைக்க இருந்த அந்த நன்மைகள் கிடைக்காமல் இழுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள், இவைகளை குறித்தெல்லாம் அந்த தாய் அழகாக அதுவும் வேதனையோடு கருத்துக்களை பதிவிடுகின்றார். அப்படி பதிவிடுகின்ற அந்த தாய் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகளையும் மக்களுக்காக அவர் நிற்கக்கூடிய களங்களையும் முன்னிலைப்படுத்திய கருத்துக்களை பதிவிடுகின்றார். வைத்தியர் அர்ஜுனா நன்றாக இருப்பார் என்ற ஒரு கருத்தையும் பதிவிடுகின்றார். வேதனைப்படுகின்றவன் அந்த வேதனையின் உச்சாணியில் இருந்து கொண்டு தனக்கு உதவியவர்கள் நன்றாக இருப்பார்கள் என்று வாழ்த்தினால் அது இறையே வந்து வாழ்த்தியது போலத்தான் அமையும். இந்த தாயுடைய வாழ்த்தும் ஏறக்குறைய அதுபோன்றுதான் அமைந்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் இங்கு எடுத்து வைக்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அவருடைய செயல்பாடுகள் அல்லது அவர் எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய களங்கள் நாம் முதலில் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனாவை விமர்சனம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை தான் கொண்டு வரும். ஆனால் உன்னிப்பாக அவர் என்ன பேச வருகிறார் என்கின்ற விடயத்தை நாம் உன்னிப்பாக கவனிக்கின்ற அந்த நேரத்தில்தான் மக்கள் சார்ந்த விடயங்களுக்காக அவர் போராடுகிறார் என்கின்ற விடயம் வெளியே தெரியும்.
எவ்வளவு மனம் நொந்து போய் வைத்தியர் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார் என்பதை நீங்கள் கேட்கின்ற பொழுதே உங்களுக்கு புரிந்துவிடும். நான் என்னை நீங்கள் அழிப்பதற்கு களம் அமைக்கலாம், ஆனால் உங்களிடம் நான் கெஞ்சுவது ஒன்றுதான், அல்லது உங்களிடம் கேட்பது ஒன்றுதான். நீங்கள் வாளெடுத்து வெட்டி என்னை அழிப்பதோ அல்ல என்னை சிதைத்து அழிப்பதோ என்கின்ற விடயங்களை கடைபிடிக்காதீர்கள். துப்பாக்கியால் என்னை சுட்டு கொன்று விடுங்கள், அதை குறித்து நான் பயப்படவில்லை. நான் மரணத்தை தழுவி சென்றால் கூட நான் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்தியலும் இந்த கருத்தாக்கமும் எம் சமூகத்தில் ஒரு வளமான தளத்தை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான ஒரு போராட்ட களமாக அது மாறும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த விடயம் கூட வேதனையின் உச்சமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி பல வலையொலிகள் இன்று பிரதானமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. நேற்று அவர்கள் வெளியிட்ட செய்திக்கும் இன்று அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது. நேற்று வைத்தியர் அர்ஜுனாவை அமைச்சர் வெளியே போய் என்று சொல்லிவிட்டார். கோபத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் வெளியேறிவிட்டார். இளங்குமரன் அவர்களுக்கும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் தனிப்பட்ட மோதல், அவர்கள் தாங்கள் சார்ந்த கருத்துகளுக்கு வலு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் தான் பேசப்பட்டு கொண்டு இருந்தன. இன்று ஒட்டுமொத்தமாக மக்கள் சார்ந்த விடயத்திற்காக வைத்தியர் பேசியிருக்கிறார் என்கின்ற விடயங்கள் அழுத்தமாகவே பதிவாகியிருக்கிறது. நாம் இதைத்தான் மிக அழுத்தமாக பல காணொலிகளில் குறிப்பிட்டு கொண்டிருந்தோம். வைத்தியர் அர்ஜுனாவின் செயல்பாடுகள் முதலில் பார்க்கக்கூடிய நேரத்திலே விமர்சனம் போல தோன்றும். ஆனால் மக்கள் சார்ந்த களத்தில் அவர் மக்களுக்காகவே நிற்கிறார் என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. எப்பொழுதுமே முகமூடி போட்டவர்களுக்குத்தான் அங்கீகாரம் கிடைக்கின்றன. முகமூடி இல்லாமல் உண்மையான முகத்தோடு நிற்கக்கூடியவர்கள் விமர்சிக்கப்படுவதும், அதன் பின்பு காலம் கடந்து இவர் உண்மையாகத்தான் இருந்திருக்கிறார் என்பதை புரியக்கூடிய நிலைமை ஏற்படுவதும் இந்த வரலாறு பல காலகட்டங்களில் பதிவாக்கி வைத்திருக்கிறது. தற்பொழுது கூட அதைத்தான் இந்த வரலாறு பதிவாக்கி கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா உண்மையிலே மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதராக இருக்கிறார் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.